தமிழக மீனவர்கள் 5 பேரின் தூக்கு தண்டனை விவகாரத்தில் இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணும் என இலங்கை அமைச்சர் சரத் உறுதியளித்துள்ளார். போதைப் பொருள் கடத்தியதாக குற்றம் சாட்டி தமிழக மீனவர்கள் 5 பேருக்கு கொழும்பு உயர்நீதிமன்றம் தூக்கு தண்டனை விதித்தது. இதனையடுத்து இந்த விவகாரம் இரு நாடுகளிலும் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் டெல்லியில் தெற்காசிய பொருளாதார மாநாட்டில் கலந்து கொள்ள வந்த இலங்கை அமைச்சர் சரத் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே பல நூற்றாண்டுகளாக நல்லுறவு இருந்து வருவதாகவும் இதனை அழிக்கும் விதமாக எதுவும் நடந்துவிடக் கூடாது எனவும் தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் இதுபோன்ற பிரச்சினையில் இலங்கை அரசு யாருக்கும் தூக்கு தண்டனை அளித்தது இல்லை என்பதால் இந்த வழக்கிலும் கவலைப்படுவதற்கு எதுவும் கிடையாது என்றும் அவர் தெரிவித்தார். நீதிமன்ற நடைமுறைகள் முடிவுக்கு வந்த பின்னர் இந்த பிரச்சினைக்கு இரு நாடுகளும் தூதரக ரீதியான பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காணும் என்றும் அவர் உறுதியளித்தார். இதனிடையே இந்த விவகாரம் இலங்கை இந்திய உறவில் மேலும் விரிசலை ஏற்படுத்தும் என்பதால் இரு நாட்டு அதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என இலங்கை பொருளாதார நிபுணர் வலியுறுத்தியுள்ளார்.
This is a thing that is concerned for both countries, so we have to bilaterally settle this issue. You see, neighbors always have problems, whether they are in South Asia or in Latin America or wherever. So this is a typical problem between two neighbors. Bilaterally, we have to discuss this about fishermen crossing the maritime border and fishing in each other's territory. It has to be sorted out.
இதனிடையே மீனவர்களை விடுவிக்க மத்திய அரசு முழுமையான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
Government is taking legal steps to release the fishermen, and also on humanitarian grounds. Our High Commissioner to Sri Lanka has met them personally and has assured them they can talk with their relatives and given some clothing to them, and when they requested they have to meet their relatives and they have to talk to their relatives, he has assured them that he will make arrangements for that.